This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. நம்ம வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை பார்த்துட்டு வரோம். அந்த வீடியோவில் கண்டினியூட்டான வீடியோ தான் இது. வயிறு சம்மந்தமான நோய்கள் குறைய பூனைக்காளி விதை, சுக்கு, திப்பிலி, கிராம்பு, கருவாப்பட்டை, வெண் சித்திர மூலம், வேர்பட்டை, பூனைக்கண், குங்கிலியம் ஆகியவைகளை சூரணம் அரைத்து உண்டு வர வயிறு சம்பந்தமான நோய்கள் குறையும். வயிற்று நோய்கள் குறைய வாழைப்பழத்துடன் பால் கலந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று நோய்கள் குறையும். வயிற்று கோளாறுகள் குறைய முள்ளங்கி இலைகளை அரைத்து சாறு எடுத்து அதனுடன் தேன் கலந்து அருந்தி வந்தால் வயிற்று கோளாறுகள் குறையும். வயிற்று இருமல் குறைய வெந்தயக்கீரை எடுத்து அதனுடன் துவரம்பருப்பு சேர்த்து கூட்டு வைத்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று இருமல் குறையும். கல்லீரல் பலம் பெற சுண்டை இலை துளிர் இலைகளை எடுத்து அதனுடன் இஞ்சி, தேங்காய், புளி சேர்த்து சட்னி தயாரித்து சாப்பிட்டு வந்தால் குடல் மற்றும் கல்லீரல் நோய்கள் தாக்காமல் கல்லீரல் பலப்படும். வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு குறைய கொய்யா இலைகளை இடித்து மிளகு சேர்த்து நீர் விட்டு காய்ச்சி குடித்து வந்தால் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு குறையும். இரத்தப்பேதி குறைய இலந்தை துளிர் இலையை நெகிழ அரைத்து தயிரில் கொடுக்க இரத்தப்பேதி குறையும். அதிக சூட்டினால் ஏற்படும் வயிற்று வலி குறைய மாதுளை, முட்டைக்கோஸ், வெந்தயம், கேரட், தக்காளி, முளை தானியங்கள், சப்போட்டா, வெள்ளரிப்பழம், பேரிக்காய், கீழாநெல்லி, மாதுளை இவைகளை சாப்பிட வயிற்று வலி குறையும். கல்லீரல் பாதிப்பு குறைய கரிசலாங்கண்ணியின் சமூலத்தை, அதாவது இலை, வேர், காய், பூ பொடித்து கஷாயம் செய்து சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் பாதிப்பு குறையும். இரத்தப்பேதி குறைய மாந்தாரை மொட்டுக்களை எடுத்து சுண்ட காய்ச்சி காலை மாலை கொடுத்து வந்தால் இரத்தப்பேதி குறையும். வயிற்று உபாதைகள் குறைய கடுகை வாணலியில் போட்டு வெடிக்க செய்து தண்ணீர் விடவும். பின் இந்த நீரை பருகினால் வயிற்று உபாதைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் பெற விலாப்பழ மரத்தின் பட்டையை கஷாயம் செய்து சாப்பிட்டு வந்தால் கல்லீரல், மண்ணீரல் சம்பந்தமான நோய்கள் குறையும்.
உடல் ஆரோக்கியம் பெற வில்வ பழத்தின் சதை பகுதியை சர்க்கரையுடன் கலந்து சாப்பிட்டால் குடல் சுத்தமாகும். பேதி குறைய ஆலமரத்தின் கொழுந்தை அரைத்து தயிருடன் கலந்து குடித்து வந்தால் பேதி குறையும். வயிற்றுப்புண் குறைய பச்சை வாழைப்பழம் 1 அல்லது 2 சாப்பிட்டால் வயிற்றுப்புண் குறையும். குடல் புண் குறைய மஞ்சளை கருக்கி பொடியாக்கி தினமும் இருவேளை சாப்பிட்டு வந்தால் குடல் புண் குறையும். வயிற்று பொருமல் குறைய வெற்றிலை ஓமம் இடித்து பிழிந்து தேன் சேர்த்து பருக வயிற்று பொருமல் குணமாகும். பகலில் சாதத்துடன் அம்மன் பச்சரிசி இலையை துவரம்பருப்புடன் சேர்த்து சமைத்து 7 நாட்கள் சாப்பிட்டு வர வயிற்றுப்புண் குணமாகும். திராட்சை சாறு அல்சர் நோய்க்கு மிகவும் சிறந்தது. தினமும் ஒரு டம்ளர் அளவு பருகி வர அல்சர் குணமாகும். மணத்தக்காளி கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ள வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் குணமாகும். கொதிக்கும் நீரில் கிராம்பை போட்டு அதனுடன் சிறிது எலுமிச்சை சாறை விட்டு நன்றாக ஆறியதும் வடிகட்டி குடித்து வந்தால் பசியின்மை குறையும். சீரகம், இஞ்சி, கறிவேப்பிலை ஆகியவைகளை தண்ணீர் விட்டு வேக வைத்து அதனுடன் சிறிதளவு சர்க்கரை கலந்து சாப்பிட்டு வந்தால் பசியின்மை குறையும். முள்ளிக்கீரையை சமைத்து அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் பசியின்மை குறையும். ஓகே நண்பர்களே, இதுதான் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள். இன்னும் இருக்குது, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.